தேகாபத்திய கலத்ராஷு கலத்ராதிஷு ஆத்மசைன்யேஷ்வசத்ஸ்வபி தேஷாம் பிரமத்தோ நிதனம் பஷ்யன்னபி ந பஷ்யதி. இவன் எப்படி வாழ்க்கையை கடி கழைக்கிறான்னா, இந்த மனைவி, இந்த மக்கள், இந்த இது இதெல்லாம் அவனுக்கு பொய் அப்படின்னு தெரிஞ்சாலும் அதில் உள்ள அபிமானம் போக மாட்டேங்கிறது. ஆத்மசைன்யேஷு அசத்ஸ்வபி தேஷாம் பிரமத்தோ நிதனம் பஷ்யன்னபி ந பஷ்யதி. தாத்தா இருந்தார் போயிட்டார், அப்பா இருந்தார் போயிட்டார், அது மாதிரி நாமும் ஒரு நாளைக்கு கிளம்பணுங்கிற எண்ணமே வரல. யட்சஸ்ஸு தர்மபுத்திரரை பார்த்து கேட்கறது, கிமாச்சரிய மதப்பரம்னு கேட்டது. இந்த உலகத்தில் ஆச்சரியமான விஷயம் எது அப்படின்னு கேட்டது. அதுக்கு தர்மபுத்திரர் சொல்கிறார், அகன்யகனி பூதானி பிரவிசந்தி யமாலய சேஷாக ஸ்தாவரமிச்சந்தி கிமாச்சரிய மதப்பரம். உலகத்தில் பொழுது விடிஞ்சா உயிரினங்கள் தோன்றது மறையிறது, தோன்றது மறையிறது, எத்தனையோ ஜீவன்கள் இறக்கிறது. நம் கண்ணுக்கு எதிர்காப்பில் பார்க்குறோம், மனிதர்களையே பார்க்குறோம். நாம் ஒரு தடவை அப்படி கார்த்தால கிளம்பி ஆஃபீஸுக்கு போய்ட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வரத்துக்குள்ளே பார்த்தோம்னா ஒரு பல்லாக்க பார்க்காம வீட்டுக்குள்ளே வரதே கிடையாது. ரோடு முழுக்க பூ இறைச்சி கிடக்கு, யாரோ பேர்க்கா அழுதுண்டே போகிறதையும் பார்க்குறோம். இல்லை நம்ம தாத்தா இருந்தார் போயிட்டார் அதையும் பார்த்தோம், அப்பா இருந்தார் போயிட்டார் அதையும் பார்த்தோம். அப்பாவை கொண்டு வச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்து குளிச்சுட்டு வந்து ஒரு டம்ளர் காஃபியை குடிக்கிறதே என்ன நினைக்கிறோம், இந்த அப்பா மாதிரி நாமும் கிளம்பி ஆகணும் ஒரு நாளைக்கு அப்படின்னு யாராவது நினச்சிருக்கோமா? சேஷா ஸ்தாவரமிச்சந்தி, நாம் சாஸ்வதம் அப்படின்னு நினைக்கிறோமே, இதை விட ஒரு ஆச்சரியம் உண்டா அப்படின்னார். இது தர்மபுத்திரர் சொன்னது. எங்கள் தாத்தா இதுக்கு மேலே ஒரு விசேஷம் சொல்லுவார். இங்கே மிந்தியெல்லாம் பந்துக்கள் தான் தூக்குவா, சொந்தக்காரா தான் தூக்குவா. இப்போ இந்த சொந்தக்காரா தூக்குற பழக்கங்கள்லாம் போயிடுது. சொந்தக்காராலே கிடையாது முதல்ல, இருந்தாலும் சண்டை வாளோட வண்டியை கூலிக்கு யாரோ தான் தூக்குறா. நல்ல ஆளாக இருந்து நிறையா பணம் கிடச்சிதுன்னா அந்த ஸ்மசானத்தில் கொண்டு இறக்கி வச்சுட்டு அங்கே உள்ளவன் இருக்கான் பாருங்க, இந்த கூலிக்கு வேலை செஞ்சவர் காலை தூக்கின்னு வந்தவா, அவள் ஒரு மூலையில் உட்காந்து அந்த பணத்தை பிரிச்சுக்கிறதே பேசுகிறத கவனிச்சா தெரியும், இன்றைக்கி நல்ல நாள்டா, பொழுது விடிஞ்சத்துலேருந்து நாலு பார்ட்டி நல்ல வசையாக அமைஞ்சிருக்கு, இது மாதிரி தினம் அமைஞ்சால் சௌக்கியமாக இருக்கும் அப்படிம்மா. தினம் இது மாதிரி நாலு பேரை தூக்கின்னு வரமே, இது மாதிரி நம்மளை நாலு பேர் தூக்கின்னு வர நாள் ஒன்று உண்டுன்னு அவன் நினச்சி பார்த்துருப்பானா? இதை விட ஆச்சரியம் உலகத்தில் உண்டா எங்கேயாவது? அப்போ அவன் அது மாதிரி நினைக்கலன்னா அறிவு உள்ளவன் அவன் எப்படி சொல்ல முடியும்? ஒரு கசாப்பு கடையில் ரெண்டு ஆடை வாங்கிட்டு வரார் அந்த பாய்.
மட்டன் ஸ்டாலில் வியாபாரம் பண்ணுறதுக்கு. ஒரு ஆடை வெட்டி அதனுடைய மாம்சத்தை விற்றுன்னு இருக்கா, இன்னொரு ஆடு கட்டப்பட்டு புல் போட்டு சாப்பிட்டுன்னு இருக்கு. தன்னோட கூட வந்த ஆடு வெட்டி தலைகீழே தொங்குறதை பார்த்துட்டே அது புல்லை சாப்பிட்றது. இப்போ அந்த ஆட்டுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? தன்னோட கூட வந்த ஆடு செத்து தொங்குறத அது பார்க்கறது, அதை பற்றின உணர்ச்சியே இல்லாமல் அது புல் சாப்பிட்டுன்னு இருக்கு. அது மாதிரி தானே நாம் கொண்டு வச்சுட்டு காஃபியை சாப்பிட்றோம், டிஃபனை சாப்பிட்றோம்னா அந்த ஆட்டுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? அதை பற்றின ஸ்மரண பஷ்யன்ன பின பஷ்யதி தஸ்மாத் பாரத சர்வாத்மா பகவானீஸ்வரோ ஹரிஹி ஸ்ரோதவ்ய கீர்த்தித்தவ்யश्च ஸ்மர்த்தவ்யश्சேச்சதா பயம். மரண பயத்திலேருந்து ஒருத்தன் மீளணும், மரணத்தை நோக்கி போகிறவன் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டியே ராஜன்னு, எந்த ஒரு மனிதனும் உயிரை விடுற சமயத்தில் ஸ்ரோ பகவானை நினைக்கணும் வாழ்நாள் முழுக்க. தஸ்மாத் பாரத சர்வாத்மா, சர்வாத்மனா எல்லா வகையிலையும்னு அர்த்தம். உட்கார்ந்தாலும் சரி நின்னாலும் சரி, ஹே கிருஷ்ண கோவிந்த ஹரே முராரே ஹே நாத நாராயண வாசுதேவா கோவிந்த கோவிந்த ஹரே முராரே கோவிந்த கோவிந்த முகுந்த கிருஷ்ணா கோவிந்த கோவிந்த ரதாங்க பானே கோவிந்த தாமோதர மாதவேதி அப்படின்னு உட்கார்ந்தாலும் சரி நடந்தாலும் சரி நின்னாலும் சரி ஸ்மரணை ஓடிண்டே இருக்கணும். பகவன் நாமஸ்மரண ஓடி மகாதேவம் மகேசானம் மகேஸ்வரம் உமாபதி மகாசேன குரும் வந்தே மகாபய நிவாரணம் மகாதேவ மகாதேவ மகாதேவேத்வயம் தனிஹி கோட்டையோ பிரம்மஹத்யானாம் அகம்யாகம கோட்டையா சத்ய பிரளயமாயாந்தி மகாதேவேதி கீர்த்தனாத் அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் எல்லா நாமாக்கும் உள்ள மகிமையை சொல்கிறது. பகவானை பற்றியோ அம்பாளை பற்றியோ பரமாத்மா ஏதோ ஒன்று ஓடிண்டே இருக்கணும் மனசில். அது காரியம் மட்டும் வேலை செய்யலை. தஸ்மாத் சர்வாத்மனா ராஜன், சர்வாத்மனா பகவானை ஸ்மரிக்கணும். ஸ்ரோதவ்யா கேட்கப்பட விஷ கேட்கப்படுகின்ற விஷயங்கள்லாம் பகவத் சம்பந்தமாக இருக்கணும். கீர்த்தித்தவ்யஷ்ச பேசப்படுகின்ற விஷயங்கள்லாம் பகவத் சம்பந்தமாக இருக்கணும். ஸ்மர்த்தவ்யஷ்ச நினைப்பும் பகவானை பற்றின நினைப்பாக இருக்கணும். இப்படி வாழ்க்கை அமைஞ்சுதுன்னா இச்சதா அபயம், மரணத்தை பற்றி அவன் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னா, திரும்பி மறுஜென்மாவை அடைய மாட்டான் அப்படின்னா அது எப்படி அப்படிங்கிறத விவர விளக்கிறார் அவர். பல வழிகள் ஹிந்து மதத்தில் இருக்குது, கோடி பேர் இருந்தால் கோடி வழி அப்படின்னு நான் சொன்னாலும் மேலோட்டமாக பார்க்கறதுக்கு அப்படிதானே தவிர உள்ள உற்று கவனிச்சா ரெண்டே வழி தான்.
கர்ம மார்க்கம் ஞான மார்க்கம் அப்படின்னு. பக்திங்கிறது கூட ஒரு மார்க்கம் கிடையாது. சாஸ்திரங்கள்ல இது ஒரு வழியாக சொல்லலை. கர்மா ஞானம் கலந்த ஒரு நிலைக்கு பக்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கே தவிர லோகேஸ்மின் விவிதா நிஷ்டாஹா அப்படின்னு பகவத்கீதையிலையும் பகவான் சொல்லும்போதே ரெண்டே வழிதான் சொல்லிட்டா. நீங்கள் பக்தின்னு சொன்னால் அதில் கர்மா இருக்கே, ஞானம்னு சொன்னாலும் அதில் பக்தியினுடைய அனுபூதி இருக்கே. அதனால் ரெண்டே வழிதான். சாங்கியம் யோகம். சாங்கியம்னா சந்நியாசம், யோகம்னா கர்மம். இந்த ரெண்டு பாதையில் ஒருத்தன் போனாலும் ஏதாவான் சாங்கிய யோகாபியாம் ஸ்வதர்ம பரிநிஷ்டயா ஜென்ம லாப பர பும்சாம் அந்தே நாராயண ஸ்மிருதிஹி. இவன் அஷ்டாங்க யோகத்தினாலேயோ பக்தி மார்க்கத்தினாலேயோ சாஸ்திரோக்தமான கர்ம மார்க்கத்தினாலேயோ ஞான மார்க்கத்தினாலேயோ, இப்போ நான் சொன்னதுல எல்லாம் அடக்கம், ரெண்டு மார்க்கத்துக்குள்ள அடக்கம். செஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால் அந்தே நாராயண ஸ்மிருதி, உயிரை விடுற சமயத்தில் பகவானுடைய நினைவு வரா மாதிரி பண்ணணும், நினைவு வரணும். இத்தனை முயற்சியுமே அதுக்கு தான். ஏன் உயிரை விடுற சமயத்தில் எதை நினைக்கிறோமோ அதுவாக ஆயிடுவோம். பகவத்கீதையில் பகவான் சொல்கிறான் அர்ஜுனனுக்கு சொல்லும்போது, எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தேஜத்யந்தே கலேபரம் தம் தமேவேதி கௌந்தேயா. சரீரத்தை விடுற சமயத்தில் தேஜதி அந்தே கலேபரம் எம் எம் வாபி ஸ்மரன், சரீரத்தை கலேபரம்னா சரீரம், தேஜதி இந்த உடம்ப நீ அந்தே முடிவுற சமயத்தில் விடுறையோனோ, உடம்பை விட்டுட்டு இந்த ஜீவன் கிளம்புறதோனோ, அப்போ எது உனக்கு நினைவாக இருக்கோ அதுதான் மறுபிறவியே. அதனாலேயே பகவத்கீதையில் பகவான் ரெண்டாவது சாப்டரில் பேசும்போது வாசாம்சி ஜீர்ணானி யதா விகாய நவானி கிருண்ணாதி நரோபராணி ததா சரீராணி விகாய ஜீர்ணானி அந்யானி திவ்யானி நவாம்ச்ச தேஹி அப்படின்னு, நீ இந்த சரீரத்தை அடிக்கலைனாலும் இது நித்தியம் இல்லை அர்ஜுனா, இது அழியக்கூடியது. இந்த சரீரத்தை அடித்தாலும் ஜீவனை அடிக்க முடியாது, ஜீவன் நித்தியமாக உள்ளவன். அவனுக்கு இந்த சரீரம்ங்கிறது ஒரு வஸ்திரம் மாதிரி. இந்த வஸ்திரம்ங்கிறது காலத்தினால ஜீரணமாகக்கூடியது. எப்படி ஒரு வேஷ்டி துணியை நாம் உபயோகிக்க உபயோகிக்க அது நஞ்சு போயிடுமோ, நஞ்சு போனால் எப்படி நாம் புது துணியை உப வாங்கி உபயோகிக்கிறோமோ அது மாதிரி இந்த ஜீவனானது சரீரம் வீணாப்படுத்தினா இந்த சரீரத்தை விட்டுட்டு அடுத்த சரீரத்தை தேர்ந்தெடுத்துடும் அதுவாகவே. ஏன்னா அது என்னத்தை அடையணும்னு நினைக்கிறதோ அந்த சுகத்தை இந்த சரீரம் மூலமாக அடைய முடியல, அதுக்கு இந்த சரீரம் ஒத்துழைக்காமல் போயிடுத்துன்னு சொன்னால் அதுவாகவே இந்த சரீரத்தை விட்டுடும் அப்படின்னு பகவான் சொல்கிறான். அதில் நூறு விசேஷத்தையும் சொல்கிறான். வாசாம்சி ஜீர்ணானி யதா விகாய அப்படின்னு சொல்கிற அந்த திருஷ்டாந்தத்தில் ஒரு சுவாரஸ்யம் கூட இருக்குது. என்ன சுவாரஸ்யம்னா, பழசான துணியை ஒத்தன் விட்டுட்டு புது துணியை கட்டிக்கிறான் அப்படின்னு சொன்னால், பழசான துணியை அவிழ்த்து போட்டுட்டு அம்மனமாக நடுரோட்டில் நடந்து போய் கடையில் போய் புது துணி யாருமே வாங்க மாட்டா. புது துணியை வாங்கி வச்சுட்டு தான் பழைய துணியை விடுவா. புது துணியை வாங்கிட்டு அதை மேலே கட்டின்னு தான் பழைய துணியை அவுப்பா. அப்படிதானே? அது மாதிரி இந்த ஜீவனானவன் இந்த உடம்பை விட்டுட்டு எங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சு மண்ணாடிட்டு அப்புறம் அடுத்த ஜென்மாவுக்கு போகிறான் அப்படிங்கிறது விஷயம் இல்லை. அடுத்த ஜென்மா என்னவாக பிறக்கணுங்கிறத செலக்ட் பண்ணி வச்சுட்டு தான் இந்த ஜென்மாவையே விடுறான் அவன். எப்படி புது துணியை வாங்கின்றதுக்கு அப்புறம் பழைய துணியை விடுறோமோ நாம, அது மாதிரி அடுத்த ஜென்மாவை தீர்மானம் பண்ணிட்டு தான் இந்த ஜென்மாவையே விடுறான்னு ஒரு நுட்பத்தை சொல்றான் பகவான் இங்க. அந்த அந்தியில எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தெஜத்தி அந்தே கலேபரம். உயிரை விடுற சமயத்துல நீ எதை நினைக்கிறையோ அதுதான் அடுத்த பிறவி. சரி, உயிரை விடுற சமயத்துல பகவானுடைய நினைவு வந்தா பகவானுடைய பகவானை அடைஞ்சிருவோம் நாம. பகவானுடைய நினைவு நமக்கு வரும் அப்படின்னு தீர்மானம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் கர்ம மார்க்கமாக இருந்தாலும் சரி ஞான மார்க்கமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அபியாசம் ஆயிடுத்து, உங்களுடைய பழக்கம், முயற்சி. முயற்சியினால் நினைவை கொண்டு வர்றது அப்படிங்கிறது கடினம். பிரேமையினால் நினைவை கொண்டு வர்றது அப்படிங்கிறது சுலபம். கவனித்து கேட்கணும். இதுக்கு மேலே தான் பாகவதத்தினுடைய ஹிருதயமான விஷயத்தை சொல்ல வர்றார் அவர். உன்னை நினைக்கணும் நினைக்கணும்னதுனால நினைச்சிட முடியாது, உன்னை மறக்கணும் மறக்கணும்னதுனால மறக்க முடியாது. கோவிலுக்கு போனாலும் குடும்பத்தை பற்றி நினைக்கிறோம், வெளியூர் போனாலும் குடும்பத்தை பற்றி நினைக்கிறோம், ஆஃபீஸ் போனாலும் குடும்பத்தை பற்றி நினைக்கிறோம், தூக்கத்திலையும் கனவுலையும் குடும்பத்தை பற்றி நினைக்கிறோம். மனைவியோட பிரியமாக இருந்தாலும் மனைவியை நினைக்கிறோம், மனைவியோட சண்டை இருந்தாலும் மனைவியை நினைக்கிறோம், குழந்தைகளோட பிரியமாக இருந்தாலும் குழந்தைகளை நினைக்கிறோம், குழந்தைகளோட சண்டையாக இருந்தாலும் குழந்தைகளை நினைக்கிறோம். இப்போ நினை மற அப்படின்னு ஒன்றை யாரும் சொல்லலை. இன்னும் சொல்லப்போனால் சண்டையெல்லாம் மறக்கணும் அப்படின்னு அவன் நினச்சாலும் அவனால் மறக்க முடியாது. உன்னை நினைன்னு யாரும் சொல்லலை. அப்புறம் அந்த நினைவு எதனால் வருதுன்னா, நீ அதிகமான பிரியம் வச்சிருக்கிறதுனால, அன்பு வச்சிருக்கிறதுனால உனக்கு வர்றது. நீ நினைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சாலும் அது மறக்கிறதில்லை. கோவிலுக்கு போய் பகவானை பார்த்தாலும் அந்த பகவானுடைய நினைவு வரதில்லை. பூஜை பண்ணுறதே அந்த பகவானோட காரியத்தை நாம் செஞ்சாலும் நினைவு வரமாட்டேங்கிறது. குடும்பத்தை நினச்சின்னு தான் அந்த காரியத்தை செய்கிறோம். அப்போ நினைவு அப்படிங்கிறது அன்புனால தான் வரும் அப்படிங்கிறது தெரியறதோனோ, அந்த அன்பை பகவான்கிட்ட வைக்கிறதுக்கு தான் பக்தின்னு பேர். ஆசை இல்லை, அது அன்பு. அந்த பகவான்கிட்ட அந்த அன்பை வைக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ அந்த அன்பை வைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ பக்தி திருடமாகும்.
அந்த அன்போடு நாம் பண்ணக்கூடிய காரியங்களை பக்தி அப்படின்னு சொல்கிறோம். அப்படி இல்லைன்னா வெறும் கர்மா தான் அது. உயிரை விடுற சமயத்தில் அந்த நினைவு நமக்கு இல்லாமல் போயிடுத்துன்னு வச்சுக்கோங்க, நீ எதை நினைக்கிறையோ அதுதான். அந்த காலத்துல எல்லாம் கூட சொல்லுவார், பார் கடைசி பிள்ளைக்கு உயிரை விடுறத நினச்சிட்டே போவார். நாலு புள்ள அவருக்கு இருப்பாங்க, கடைசி பிள்ளை கல்யாணம் பண்ணி குழந்தை பிறக்காமல் இருக்கும். கடைசி பிள்ளைக்கு இன்னும் குழந்தை பிறக்கலையே நினச்சிட்டே உயிரை விடுவார், பேரனா வந்து பிறந்துருவார். நடைமுறையிலேயே பார்த்தா சொல்லுவார், காலமாகி ஒரு வருஷத்துக்குள்ளே குழந்தை பிறந்த உடனே இதோ பார் உங்கள் அப்பாவே வந்திருக்கார், அப்படியே அது உரிச்சு வச்சா மாதிரி இருக்குப்பார், அவர் மாதிரியே விந்தி விந்தி நடக்கிறான், அவன் மாதிரியே ஓர கண்ணால் பார்க்குறான், அவன் மாதிரியே எந்த சாமான் இருந்தாலும் எடுத்துக்கொண்டு ஒழிச்சு கொண்டு பையில் வச்சுக்கிறான். இதெல்லாம் எல்லாருக்கும் உள்ள சுபாவம் தானே, எங்கே போகும்னு சொல்லுங்க. அப்பா என்னை தாண்டி குதிச்சு அடுத்தாத்துக்கு அப்படின்ட்டார். இங்கேயே நினச்சின்னு போனார், இங்கேயே வந்து பிறந்து விட்டார். இது உலகத்தில் இயல்பு. அது இத்தனை அபியாசம் முழுக்க அந்த சமயத்தில் நாம் பகவானை நினைக்கணும். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இந்த குரூப் ஃபோட்டோன்னு எடுப்பா, எடுக்கிறதே அதெல்லாம் கரெக்ட் பண்ணுறதுக்கே அவளுக்கு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். அதெல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி இப்படி வரிசைப்படுத்தி உயரமாக உள்ளவா குட்டையாக உள்ளவா இதெல்லாம் பார்த்து உட்காத்தி வச்சு இப்படி தலை சாஞ்சிருந்தனா நேரம் வச்சுக்கோங்கன்னு சொல்கிறது, மேலே பாருங்கிறது, ரொம்ப சிரிக்காதீங்கிறது, உம்முன்னு வச்சுக்காதீங்கிறது, இதெல்லாம் சொல்லுவாள். இத்தனையும் கரெக்ட் பண்ணிவிட்டு அவன் கேமராவில் முன்னாடி நின்றுண்டு அப்பப்போ வந்து இந்த குரூப்பை கரெக்ட் பண்ணிட்டு கூட போவான். இத்தனையும் பண்ணுறது என்னத்துக்குன்னா அந்த சுவிட்சு தட்டும்போது கரெக்டாக இருக்கணுங்கிறதுக்காக. முன்னாடிலாம் அப்படி கரெக்டாக உட்காந்துன்னுட்டு சுவிட்சு தட்டுற சமயத்தில் இப்படின்னா அந்த குரூப்பையே அது கெடுத்துட்டு போயிடும். அது மாதிரி இத்தனை பொழுது விடிஞ்சா எழுந்து பிராத ஸ்நானம் பண்ணுறதோ, புண்ணிய நதிகளில் ஸ்நானம் பண்ணுறதோ, பூஜை பண்ணுறதோ, ஜபம் பண்ணுறதோ, பாராயணம் பண்ணுறதோ எல்லாமே உயிரை விடுற சமயத்தில் அவனை நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்படி நீங்கள் நினைக்காம போயிட்டேல் அப்படின்னு சொல்லிட்டா பண்ணினது முயற்சி வேஸ்ட்டாக போயிடும். அதனால் மகான்கள்லாம் என்ன பண்ணுறார்கள்னா, நம் சாமர்த்தியத்தினால பகவானை நினைப்போம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை விட்டுட்டா. ஏன்னா சாமர்த்தியத்தினால நினைப்பு வரும்னு சொல்ல முடியாது, அபியாசம்னு பேர் இதுக்கு. சாமர்த்தியம் அபியாசம், முயற்சியினால. பின்னாடி அஞ்சாவது ஸ்கந்தத்திலேயே ஜடபரதன் அப்படிங்கிற ஒரு ராஜா, பரத சக்கரவர்த்தி அபியா அபியாச யோகத்தினால புலகாசிரமத்தில் கண்டகி நதியில் பகவானை யோகாபியாசத்தினால் நினைக்க முயற்சி பண்ணி மானனுடைய நினைவு வந்து மான் நினைச்சுன்னு உயிரை விட்டான்னு கதை வரப்போகிறது. அப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த அபியாசத்தை விட்டுடணும். அபியாசத்தை விடணும்னா அபியாசத்தினால நினைப்போங்கிற அந்த அந்த கர்வத்தை விட்டுடணும். அபியாசம் பண்ணணும், பூஜையோ ஜபமோ பாராயணமோ எல்லாமே பண்ணணும். ஆனால் இதை பண்ணினத்தினால பகவானை நினச்சிருவோம் அப்படின்னு நம்பிடக்கூடாது. இதை பண்ணுறதே பகவான்கிட்ட பிரார்த்திக்கணும். என்ன பிரார்த்திக்கணும்னா, கிருஷ்ணத்வதீய பதபங்கஜ பஞ்சராந்தே அத்தைவமே விசதி ராஜத ராஜசி மானசம்சா பிராணப்பிரயாண சமயே கபவாத பித்தைஹி கண்டாவரோதன விதோ ஸ்மரணம் குதஸ்தே. கிருஷ்ணா, இன்னைக்கே உன்னுடைய துவதீய பத பங்கஜ பஞ்சராந்தே, உன்னுடைய சரணமாகிற காமரையில் தாமரையில் அல்லது கூட்டுல என்னுடைய மனசாகிறது வந்து உட்கார்ந்துக்கிட்டமங்க. ஏன்னா பிராணப்பிரயாண சமயே, உயிரை விடுற சமயத்தில் கபவாத பித்தைஹி, கபம் வாதம் பித்தம் சிலேஷ்மம் இதெல்லாம் கூட போய் தொண்டையும் அடைச்சு உன்னை நான் எப்படி நினைப்பேன்? அன்னைக்கு வாயை திறந்து ராமா சிவா கிருஷ்ணா அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் நான் இப்போ சொல்கிறேன் பார். இப்போ என்ன சொல்கிறேன்? அப்போ ஏதோ அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கமா நகருளானே. நான் உயிரை விடுற சமயத்தில் கோவிந்தா கோபாலா கிருஷ்ணா பரமேஸ்வரா மகாதேவா அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக அப்போது சொல்வதை இப்போதே சொல்லி வைத்தேன் ஹரஹர மகாதேவா. செப்பாமல் எப்பொழுது காலன் வந்திடுவனோ ஏதும் அறியேனே ஹே கங்காதரா. பெண்டு பிள்ளை பந்து ஸ்நேகம் எல்லாம் மறந்து நான் பெருத்த நித்திரை தன்னில் வீழ்ந்திடும் சமயத்தில் உந்தன் நினைவன் அகத்தே வாருமோ வாராதோ பந்தம் தொலைந்து நான் பரகதி அடையவே. அப்போது சொல்வதை போதே சொல்லி வைத்தேன் ஹரஹர மகாதேவா. அதனால தான் இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற நியதி இல்லாத சந்நியாசிகள் கூட பகவத் குணத்தில் ரமிக்கிறார்கள். பிராயேன முனையோ ராயன் ராஜன் நிவிர்த்தா விதிஷேததா நைர்குண்யஸ்தாரமந்தே ஸ்ம குணானுகதனே ஹரேஹே. எங்கள் அப்பாட்ட அத்தியனம் பண்ணின பாகவதம் அப்படிங்கிற ஒரு புராணம் இருக்குது, அதை நான் உனக்கு சொல்கிறேன். இதம் பாகவதம் நாம புராணம் பிரம்ம சம்ஹிதம் அதீதவான் துவாபராதௌ பிதுர்த்வைபாயநாதகம்.
துவைபாயனரான வியாச பகவான்கிட்ட அத்தியனம் பண்ணினதுனால் இந்த புராணம் இருக்கே பிரம்ம சம்ஹிதமானது, பரமாத்ம தத்துவத்தை பற்றி பேசக்கூடிய பக்தி யோக கிரந்தம் அது. அதை உனக்கு சொல்கிறேன். இதில் என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னால், பரிநிஷ்டிதோபி நைர்குண்யே உத்தம ஸ்லோக லீலையா. உத்தம ஸ்லோகனான பகவானுடைய அந்த லீலை இருக்கே, சரித்திரம், குணம், ரூபம், இதில் சர்வசங்க பரித்தியாகம் பண்ணின சன்னியாசிகள் கூட ரமிச்சு போகிறார்கள்டா ராஜன். அவர்கள் மனசை கூட இது அபகரிக்கிறது, இழுக்கிறது. விஜயகோபால சுவாமின்னு ஒரு மகான், அவர் சொன்னார், மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை இவைகளெல்லாம் விடுறது தானே சந்நியாசம், எல்லா ஆசையை விடுறது தானே சந்நியாசம். எல்லா ஆசையும் விட்டேனே பிரபோ, எனக்கு ஒன்னாசை விடலையே. விஜயகோபாலயதி மோகன ரூபா அப்படின்னு பிரார்த்திக்கிறார். எனக்கு ஒன்றை விடணும், ஒன்னாசை எனக்கு விடவே இல்லையே அப்படின்னு நம்மளுடைய தீர்த்தர் சொல்கிறார். க்ஷேமம் குரு கோபால சந்ததம் மம க்ஷேமம் குரு கோபாலா. அதில் சொல்லும்போது விஜய கோபாலயதி மோகன ரூபா அப்படிலாம் மகான்கள் பகவானுடைய குணங்களில் ஈடுபட்டிருக்கார்கள். உத்தம ஸ்லோக லீலையா கிரகீத சேதா ராஜர்ஷே ஆக்கியானம். ஆலங்குடி பெரிவாள்னு ஒரு மகான், பாகவதமே உயிர் மூச்சா இருந்தவர். திருவல்லிக்கேணியில் பாகவத பெரிவாள்னு ஒரு மகான், பாலகிருஷ்ணானந்தா அப்படின்னு ஒரு மகான், நாராயணானந்தான்னு ஒரு மகான், முத்தண்ணாவாள்னு ஒரு மகான், அனந்தராம தீட்சிதர் அப்படின்னு ஒரு மகான், இவர்கள் நாராயண தீட்சிதர்னு ஒரு மகான். இவர்கள்லாம் வாழ்க்கையில் பகவத் குணந்தான் வாளுக்கு ஜீவனே. கோபிகா ஜீவனஸ்மரணம்னு சொல்கிறோமோ இப்போ அண்ணா, இவர்கள்லாம் அவர்கள் வந்து பாமர ஜனங்கள் மாதிரி மேல் சாஸ்திரம் தெரியாதவா கிடையாது. இப்போ சாதாரண ஜனங்களுக்கு நாமாதான் கதி அப்படின்னு சொன்னால் வேறு வழி தெரியாதவாளுக்கு தியானம்னா என்னன்னு தெரியாது, யோகம்னா என்னன்னு தெரியாது, யாகம்னா என்னன்னு தெரியாது, சந்நியாசம்னா வேதாந்த விசாரம்னா என்னன்னு தெரியாதுங்கிற ஜனங்களுக்கு நாமாதான் கதிங்கிற விஷயம் வேற. இவா எல்லாம் தெரிஞ்சவா நாமாதான் அப்படின்னு இருந்தார்கள். என்னத்தினால அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் தாண்டி நாமால உள்ள ஒரு அபிலாஷை, இத்தனை அனுஷ்டானங்களை பண்ணிவிட்டு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட அக்னிஹோத்திரம் முதலிய சம்ஸ்காரங்கள் அனுஷ்டானங்கள் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ராத்திரி ஒம்பது மணிக்கு எங்கள் தாத்தா முத்தண்ணாவால் செங்காலிபுரத்தில் படுத்துக்கு எட்டரை மணிக்கு படுத்துப்பார், வந்து உட்காந்துப்பார். உட்காந்துக்கும் போது ஆயிரத்தெட்டு சிவநாமா ஆயிரத்தெட்டு ராமநாமா ஜபம்னு தான் படுத்துப்பார். அப்போ பருத்தியூர் சாஷ்வால் முதலிய மகான்கள் எங்கள் பாட்டியெல்லாம் கேட்பா, நீங்கள் எவ்வளோ பிரம்ம விசாரம், வேதாந்த விசாரம், உபனிஷத்து, அக்னிஹோத்திரம், அனுஷ்டானம் இத்தனை பண்ணியிருக்கேலே, இந்த ர நாமாவும் சொல்லணுமா, ராத்திரியில் சொல்லிட்டு தான் படுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டால் எங்கள் தாத்தா சொல்லுவாராம், பகல் முழுக்க பண்ணினேனே அதனுடைய பலனே இதுதான் வரான். ராத்திரி பகல் முழுக்க பண்ணினேனே அதுக்கு என்ன பலன் அப்படின்னு சொன்னால், நீ என்ன தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணுறியோ அந்த தர்மம் உங்ககிட்ட சித்திச்சது அப்படிங்கிறதுக்கு அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னால் வாசுதேவ கதா ரதிஹி. வாசுதேவ சரித்திரத்தில் உன் மனசானது ஈடுபடுறது பார்க்கோ, அப்பதான் உன்னுடைய மனசானது நீ கேட்ட தர்மங்கள்லாம் உனக்கு சித்திச்சிருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். தஸ்மாதேகேன மனசா பகவான் சாத்வதாம் பதிஹ ஸ்ரோதவ்யः கீர்த்திதவ்யश्च ध्यேயः பூஜ்யश्च நித்யதா அतः பும்பிர்த்விஜஸ்ரேஷ்டாः வர்ணாசிரம விபாகசः ஸ்வனுஷ்டிதஸ்ய தர்மஸ்ய சம்சித்திஹி ஹரிதோஷணம். நீ என்ன பண்ணியிருந்தாலும் அது எல்லாம் உனக்கு சித்திச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், சவை பும்சாம் வாசுதேவே பகவதி பக்தியோக பிரயோஜிதா ஜனயத்யாசு வைராக்கியம் ஞானம் ச யதஹைதுகம் சவை பும்சாம் பரோ தர்மஹ யதோ பக்திரதோக்ஷஜே அஹைதுக்ய பிரதிஹதா யயாத்மா சம்பிரசீததி. தர் தர்மஸ்வனுஷ்டித பிரதான ஸ்லோகம். தர்மஸ்வனுஷ்டித பும்சா விஸ்வக்சேன கதாசு யஹ நோத்பாதயேத்யதிரதிம் ஸ்ரமயேவ ஹி கேவலம். நீ பண்ணின தர்மங்கள் முழுக்க அனுஷ்டிதா பும்சா, அதனுடைய பிரயோஜனம் என்ன, நீ ஒழுங்காக அதை கடைபிடிச்சிருக்க அப்படிங்கிறதுக்கு என்ன அதுக்கு அடையாளம், மீட்டர் டிகிரி அப்படின்னு சொன்னால் நோத் விஸ்வக்சேன கதாசுயா நோத்பாதயேத் எதிரதிம். அந்த பகவத் சரித்திரத்தில் உனக்கு ரதியை உண்டாக்கணும். அது அந்த பகவத் குணம் கேட்கறதே அப்படி ஒரு ஆனந்தம் கரபுரண்டு ஓடணும், அது கீடு எதுவும் இல்லை அப்படின்னு தோணணும், சிரவணத்துக்கு கீடு. அப்படி வந்ததுன்னா, கதை கேட்கறதுல ஒரு ஆனந்தம் நமக்கு வந்ததுன்னா, ஒரு அனுபூதி வந்ததுன்னா, நாம் கரெக்டாக தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்மளை நாமே சந்தோஷப்பட்டுக்கலாம்.
அப்பேற்பட்ட உயர்ந்ததுப்பா பகவனோடது, பகவானோடது. ஞானிகளுடைய மனசையே அபகரிக்கக்கூடியவனா பகவான் இருக்கான். ததகம் தேபிதாஸ்யாமி மகா பௌருஷிகோ பவான். உன்னை நீ பெரிய பாபி அப்படின்னு சொல்றியே, நீ என்னடா பெரிய பாபி, உன்னை மாதிரி பாக்கியசாலி உன்னாடா ராஜ ராஜன்னு. இது வந்து நிஷ்கவலையான மார்க்கம். எதன் நிர்வித்தியமானானாம் இச்சதாமகுதோ பயம் யோகினாம் நிருப நிர்ணயிதம் ஹரேர் நாமானுகீர்த்தனம். பகவானுடைய நாமாவை சொல்றதோ அல்லது பகவானுடைய குணங்களை சிரவணம் பண்றதோ இந்த வழி இருக்கே, பகவானை அடையிற வழிகளில் இந்த வழி இருக்கே. இச்சதாம் அகுதோ பயம்ங்கிறார். அகுதோ பயமோன மார்க்கம். அகுதோ பயம்னா கொஞ்சம் கூட கவலை இல்லாம தாமன் தாவன் நிமில்யவான் நேத்ரே நஸ்கலைகி நபதைரிக அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. கண்ணை மூடிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லுவாளோனோ, கண்ணை மூடிட்டு நடக்கலாம் அப்படின்னு. அது மாதிரி உள்ள பாதை அது. கண்ணை மூடிட்டு போகலாம், நீ கீழே விழமாட்ட, தடுமாற்றம் அடைய மாட்ட. மற்ற வழிகளில் தியானமாகட்டும், யோகமாகட்டும், ஸ்ரௌதஸ்மார்த்த விகிதமான கர்மாக்களாகட்டும், அல்லது வைராக்கிய ரூபமான சந்நியாசமாகட்டும், அதிலெல்லாம் ஒரு சின்ன தவறுதல் ஏற்பட்டதுன்னா அதுலேருந்து விழற பள்ளம் பெருசாக இருக்கும். அதில் ஒரு ஒரு தப்பு ஏற்பட்டதுன்னா பெரிய பாபங்களாக சொல்லப்பட்டிருக்கு. உதாரணம் வந்து உதாரணம் புரிகிற மாதிரியே சொல்கிறேன். இப்போ இந்த நம்ம ஹோமங்கள்லாம் பண்ணும்போது ஒரு நெய்யை ஒரு பாத்திரத்தில் வச்சுப்போம், ஹோமத்துக்குன்னு ஒரு பாத்திரம் வச்சுப்போம், அதுலேருந்து தான் எடுத்து விடுவோம் தர்வியால். அந்த அதுக்கு ஸ்தாலின்னு பேர். அந்த நெய் வச்சிருக்கிற பாத்திரத்தை எடுத்து நெருப்புக்கு நேராக காமிக்கக்கூடாது. வேற பாத்திரத்தில் நெய்யை உருக்கி இதில் ஊற்றலாமே தவிர இந்த பாத்திரத்துக்கு எடுத்து காமிச்சா பத்னி ஸ்தாலி அப்படின்னு இருக்குது சாஸ்திரம். மனைவிக்கு சமானம்னு இருக்குது. அதை கொண்டு நெருப்பில் காமிச்சோம்னா மனைவிக்கு ஆபத்து வரும் அப்படின்னு இருக்குது. இது மாதிரி ஒன்று ஒன்றையும் எடுத்துட்டா அத்தனை பிரச்சனைகள். இந்த ஜலம் பாத்திரங்கள்லாம் சாதனம் பண்ணிட்டு புரோக்ஷணம் பண்ணணும்னு இருக்குது, அதை சுத்திப்படுத்துறதுக்காக. இப்படி புரோட்சணம் திருப்ரோக்ஷியா அப்படிம்பாள். இப்படி புரோட்சணம் பண்ணுற சமயத்தில் அந்த ஜலம் பக்கத்தில் உள்ளவா யார் மேலேயும் பற்றக்கூடாது, யார் மேலே பட்டாலும் அவள் நமக்கு எதிரியாக போயிடுவா அப்படின்னு இருக்குது. இது மாதிரி ஆயிரம் விஷயம் இருக்குது கர்ம மார்க்கம்னு எடுத்துனுட்டா. ஞான மார்க்கம் கேட்கவே வேண்டாம். இந்திரோயதீன் சாலா விருக்கேபிய பிராயச்சது. இந்திரன் வந்து சன்னியாசிகளுடைய ஞானம் வராத சன்னியாசிகளோட உடம்பை துண்டு துண்டாக வெட்டி போடுறான் அப்படின்னு இருக்குது. இந்த பக்தி மார்க்கத்தில் அப்படி கிடையாது. நீ விழுந்தாலும் பகவத் சரணமாக தான் இருக்கும். வால்மீகி என்ன ராமான்னா சொன்னார், மரான்னு தானே சொன்னார், தலகீழ தானே சொன்னார். அந்த நாமா என்னாச்சுன்னால் தான் சரியாயின்றது. மரா மரா மராம ராமான்னா ராமா ராமான்னு அது மாறின்றது. வாழ்க்கையில் உள்ள தலகீழாக உள்ள வால்மீகியை மாற்றினது. அஜாமிலன் உயிரை விடுற சமயத்தில் பின்னாடி என்ன நாராயணான்னு பகவானை நினச்சா சொல்ல போகிறான். தன்னை நினச்சி கூப்பிட்டதா தானே பகவான் நினைக்கிறான். இது மாதிரி பக்தி மார்க்கங்களுக்கு சில விசேஷம் உண்டு. நிர்வி நிவித்தியமானா மிச்சதா மகுதோ பயம். இது வந்து இதை உலகத்தை விட்டவாளும் சரி, உலகத்தில் ஈடுபடுறவாளும் சரி, மோட்சத்தை விரும்புகிறவா யாராக இருந்தாலும் கவலைப்படாமல் கண்ணை மூடின்னு ஈடுபடக்கூடிய வழியாக இந்த பக்தி மார்க்கம் அப்படிங்கிறது இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால் பகவான்கிட்ட நம்ம ஒப்படைக்கிறோம். என்னை நீ கைவிட்டுறக்கூடாது அப்படின்னு பகவான்கிட்ட நாம் ஒப்படைக்கிறதுனால பகவான் நம்மளை கைவிட மாட்டான். அது எப்படி அப்படிங்கிறது மேலே தொடரும். அது கல்யாண ரூபாய கலௌ ஜனானாம் கல்யாணதாத்ரே கருணா சுதாப்தே கம்பாதி திவ்யாயுத சத்கராய வாதாலயாதீச நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேயமூர்த்தி கி ஜெய்.